அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate. நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க 2.5 வருஷம் இளங்கன்று தோப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடும்பேட்டையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க. துங்காவிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேசிங்கில் 100 அடி 125 அடி வருங்க. கிழக்கு பார்த்து பூமியே வந்துருங்க. தார் ரோடு தானுங்க. அந்த போர்டு தெரியுது பாருங்க, அதான் வந்து பஸ் ரோடுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. இந்த தொட்டிங்க, தண்ணி பாருங்க, கிணறுங்க, தண்ணி பாருங்க மேலால் இருக்குது. இந்த பூமிக்கு அமராவதி பாசனம் பாயுங்க. நம்ம காட்டுக்குள்ளே இந்த தொட்டி இல்லைங்க. இந்த கிணத்துல 4 நாள் கூட்டுங்க. அருமையான நாட்டு மரம்ங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், எல்லாமே தோப்பு தானுங்க சுற்றியுமே. பக்கத்தில் பூரா சாலையே பங்களாக. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸு நல்லா இருக்குங்க. அமராவதி பாசனங்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குமா இருக்குது. பக்கத்து பூமிங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள் சாலைங்க, சேஃப்டி வைஸில் பக்காவாக இருக்குங்க. இது இன்னொரு கிணறுங்க. இந்த கிணத்துல பாருங்க தண்ணி மேலால் இருக்குது. இந்த 2 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாயுங்க. இந்த கிணத்துல வந்து 2 நாள் கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸுங்க. அப்படியே காட்டின கிணத்துல 4 நாள் கூட்டுங்க. நம்மளுக்கு வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க பூமி. நல்ல கன்னி மூளை ஏறி ஜல மூளை இழுத்து ஜல மூளை அப்படியே நம்ம கீழே இறங்கிக்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 ஏக்கர் சேர்ந்துங்க 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா 2 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.